ஹாய், நான் உங்கள் குட்டி ராமராஜ் பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மணல்மேடு பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து துத்தி இலை இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இதுதாங்க துத்தி இலை. இது எதுக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நீங்கள் இந்த வீடியோவில் நிறைய பார்த்துருப்பீங்க. துத்தி இலைன்னு போட்டால் யூடியூப்பில் வந்து நிறைய வந்திருக்கும். அந்த துத்தி இலை வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம பாடி கண்டிஷன் வந்து நம்ம ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போது இதை வந்து அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்த பலன் இந்த துத்தி இலையில உண்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து மூலம் சரியாகலை அப்படின்னு சொன்னால் இந்த துத்தி இலையை வந்து கீரை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கீரை ஆயிர மாதிரி ஆஞ்சி அதை போட்டு விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி சாப்பிட்டா கண்டிப்பாக வந்து மூலம் ரெடி நல்லபடியாக ஆகும். உண்மையிலேயே நான் அனுபவிச்சே இது சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதோட வாசனை வந்து துர்நாற்றம் தான் அடிக்கும். அதெல்லாம் மருந்துன்னா அது கசக்க தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க, உடம்பு நல்லாகும். நான் வந்து இதை வந்து துத்தியால எனக்கு கிடைக்காதான்னு பார்த்தேன். எனக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. ஆல்ரெடி இதை வந்து இப்போ பறிச்சதெல்லாம் நிறைய இப்போ பறிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணி பலன் அடைங்க. பாய் பாய்.